அனைவருக்கும் வணக்கம். Beyond the Badge என்ற இந்த யூடியூப் சேனல் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. வரக்கூடிய காலங்களிலும் தொடர்ந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல பியாண்ட் the badge அப்படிங்கிற தலைப்புல நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றோம். தமிழ் இலக்கியம், முக்கியமா சங்க இலக்கியம், சைபர் கிரைம், இங்கிலீஷ் வேர்ட்ஸ், தமிழ் மொழியினுடைய வரலாறு, அரசு மற்றும் காவல்துறையில என்னென்ன சர்வீசஸ் பொதுமக்களுக்காக இருக்கின்றது என்பது போன்ற பல வகையான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இது தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வெஹிக்கிள் வெரிஃபிகேஷன், உங்களுடைய நீங்க பழைய வெஹிக்கிள்ஸ் ஏதாவது வாங்கும்போது அந்த வெஹிக்கிள் மேல ஏதாவது வழக்குகள் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா இதை ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த இந்த சர்வீஸை, இந்த சேவையை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல கிளிக் பண்ணீங்கன்னா அதுல வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சாசிஸ் நம்பர், அதே போல இன்ஜின் நம்பர் இது கேட்கும். அதே போல செக்யூரிட்டி கோடு இது கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வாகனத்து மேல ஏதாவது வழக்கு இருந்தா தெரிஞ்சிடும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரோல எல்லாமே நீல கலர்ல கொடுத்துருக்கு, அது எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ். நீல கலர்ல கொடுத்துருக்கு எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ். ரெண்டாவது ரோல வந்து அஞ்சு பாக்ஸ் வந்து சிவப்பு கலர்ல கொடுத்துருக்கு, இது எல்லாமே பெய்டு சர்வீஸ். அதாவது நீங்க பணம் கட்டி தான் இதை பண்ணணும். இதுல வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட் அது ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு இருக்கும். அதை ஓபன் பண்ணீங்கன்னா new request, view status, verify, frequently asked questions, இந்த மாதிரி நாலு காலம் இருக்கும். இதுல நீங்க ஏதாவது வேலைக்கு வெரிஃபிகேஷனுக்கு கேட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வெரிஃபிகேஷனை நீங்களே எடுத்து கொடுத்துடலாம். அதே போல லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட், அதாவது ஏதாவது டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னா T C, birth certificate, death certificate, இது மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய டாக்குமெண்ட் ஒரு சில நேரங்கள் வந்து தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம இதுல பயன்படுத்தலாம். பட் லேண்ட் டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த சர்வீஸ் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு தனியாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இ பேமெண்ட், டிராபிக் செலான்ஸ், டிராபிக்ல நீங்க போகும்போது ஏதாவது காரணத்துக்காக உங்க மேல ஃபைன் போட்டிருந்தாங்கன்னா அதை இது மூலமா நம்ம செலுத்தலாம். அதே போல இபே finger print bureau, finger print ஏதாவது செக் பண்ணி ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா இந்த கைரேகையை செக் பண்ணி ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா இதுல பண்ணலாம். பட் குற்ற வழக்குகள்ல சம்பந்தப்பட்ட அந்த கைரேகைகளை இதுல செக் பண்ண முடியாது. அதே போல ரோடு ஆக்சிடென்ட் டாக்குமெண்ட்ஸ், ஏதாவது விபத்துக்கள் தெரிஞ்சவங்களோ இல்ல நண்பர்கள் அது மாதிரி ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டு அவங்களுக்கு விபத்து தொடர்பான ஆவணங்கள் காவல் நிலையத்திலிருந்து பெறுவதற்கு ஏதாவது சிரமம் இருந்தா இதுல கிளிக் பண்ணா வாங்கிக்கலாம். இது இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது இது போன்ற விஷயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.